ஏறக்குறைய ஒரு வருஷம் eighty eight eighty seven eighty எயிட்டில் அவர் வந்து அஹ், ஒரு வருஷம் ஒரு இருபது நாற்பது கான்ஸ்டபிள்ஸை ஃபோர்த் பெட்டாலியன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தார். எடுத்துகிட்டு வந்து அவங்க வச்சுக்கிட்டு அவர் காட்டுக்குள்ளாரெல்லாம் போய் நிறையா தேடினார். வீரப்பனுக்கு தகவல் சொன்னவங்களை பிடிச்சி விசாரித்தார். வீரப்பனோடவே இருந்து அஹ், நிறைய குற்றங்கள் செஞ்ச ஆளுகளையும் பிடிச்சிருக்கிறாரு. அப்புறம் அவங்களையெல்லாம் இவர் சிலரை கேஸ் போட்டிருக்கிறாரு, சிலரை வந்து பேசி அவங்கள மெண்டு பண்ணி அவரை நல்ல வழிக்கு கொண்டு வந்து இவரே கூடவே வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரியெல்லாம் நிறையா செஞ்சார். அப்போ அவங்க வந்து தகவல் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சார். அப்புறம் அவங்க காட்டுக்குள்ளார போய் வீரப்பனை பெரிய தகவலெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தார். இன்டெஃபினட்டாக போயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அவர் விழுப்புரம் எஸ்பியாக போயிட்டார். அதுக்கப்புறம் அது நின்று போச்சு. இது வந்து எயிட்டி நைன் நைன்ட்டியில் அது அதோட அந்த அது கட் ஆயிடுச்சு. சரி, ஒரு ஒரு அஃபென்ஸ் தான்.